நயன்தாராவோட 75வது படமான annapoorani டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெறலை. அந்த படம் தியேட்டரில் ஒரு மிகப்பெரிய தோல்வி படம், டிசாஸ்டர். ஆனாலும் கூட அந்த படத்தை சில நாட்களுக்கு முன்னாடி நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஒளிபரப்பு செஞ்சாங்க. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்த பல ரசிகர்கள் அந்த படத்தை பார்த்து ஆண்டாயிட்டாங்க. குறிப்பாக இந்து வெறியர்கள் வந்து செம்ம கடுப்பட்டாங்க. ஏன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்து மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் நிறைய வசனங்களும் காட்சிகளும் இடம்பெற்றுச்சு அப்படிலாம் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க சோசியல் மீடியாவில். அது மட்டும் கிடையாது, பல இந்து அமைப்புகள் மிகப்பெரிய போராட்டம்லாம் நடத்த ஆரம்பித்தாங்க. அது மட்டும் கிடையாது, நயன்தாராவுக்கு எதிராக மும்பை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கேஸே கொடுத்தாங்க. ஸோ nayanthara அவர்கள் இந்து மத உணர்வுகளை புண்படுத்துகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய உள்ள கேஸெல்லாம் போடப்பட்டுச்சு. ஸோ இந்த சர்ச்சையை பார்த்த நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் அந்த படத்தையே நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து தூக்கிட்டாங்க. இதை பார்த்து திரையுலகமே மிகுந்த அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போது அந்த படம் ஓடிடிலேருந்து நீக்கப்பட்டது குறித்து வெற்றிமாறன் அவர்கள் தன்னுடைய எதிர்ப்பை வந்து காட்டியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்சார் செய்யப்படாத படைப்பு அப்படின்னு இந்திய சினிமாவில் எதுவுமே இல்லை. எல்லா படங்களுக்கும் சென்சார் இருக்குது. சென்சார் பண்ணி தான் படங்கள் தியேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இதே தான் ஓடிடிக்கும் பொருந்தும். ஓடிடி ரிலீஸ் ஆகிற படங்கள் கூட சென்சார் செய்யப்பட்டு அனுமதிக்கப்பட்டு தான் அந்த படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஆனால் இப்படி ஒரு படம் சென்சார் செய்யப்பட்டு தியேட்டரில் சில நாட்கள் ஓடி அதுக்கப்புறம் ஓடி ரிலீஸ் ஆனால் அந்த படத்தையே நீங்கள் தூக்கணும் அப்படின்னு வேறு புறக்காரணிகள் சில காட்டி சில அமைப்புகள் வந்து இப்படி ஈடுபட்டு இந்த annapoorani படத்தையே நெட்ஃப்ளிக்ஸ் தூக்கிட்டாங்களே, இது குறித்து ஒரு மிகுந்த அதிர்ச்சியை வந்து நாம் வந்து கொடுத்தே ஆகணும். ஏன்னா சென்சார் தான் ஒரு படம் நல்ல படமா கெட்ட படமா, அந்த படத்தில் எதையாவது யாரையாவது காயப்படுத்திக்காங்களா புண்படுத்திக்காங்களா இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் சர்டிஃபிகேட்டை கொடுக்குறாங்க. ஆனால் சென்சார் செய்யப்பட்ட ஒரு படத்தை தியேட்டர்ல இருந்தோ இல்லை ஓடிடில இருந்தோ வேற சில அமைப்புகளால் தூக்க முடியும் அப்படின்னா இந்திய சென்சாரையே நம்ம வந்து ஒரு கேள்விக்குறியோட பார்க்க வேண்டிய துரதிர்ஷ்டம் அமைஞ்சிருக்கு. ஸோ இது இப்படியே போச்சுன்னா எந்த படங்களுக்குமே படைப்பு சுதந்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கவே இருக்காது. இப்போ ஒரு படம் எடுப்போம், சென்சார் வந்து ஓகேன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சில அமைப்புகள் வந்து எங்களை தாக்கிட்டாங்க, எங்கள் உணர்வுகள் பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி படத்துக்கு தடை போட்டால் அந்த படத்தை தூக்கிட்டாங்கன்னா அப்புறம் சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் போயிடும். படைப்பு சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் போகிற ஆபத்து இருக்குன்னு தன்னுடைய ஒரு எதிர்ப்பை வெற்றிமாறன் காட்டியிருக்காரு.